ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு பிள்ளையே, இன்று நீ நேசித்தவர் உன் வசம் வரப்போகின்றார். உன்னவர் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று நீ மனதில் நினைத்து கொண்டிருக்கின்றாய். எவ்வளவு தான் அன்பை கொட்டி தீர்த்தாலும் அவருக்கு என்னுடைய அன்பு புரிந்த பாடில்லை. எப்பொழுதும் என் மீதான அன்பு அவருக்கு குறையாது என்று நினைத்திருந்தேன். ஆனால் இப்பொழுது குறைந்து விட்டது. என்னிடம் பேசும் நேரம் குறைந்து விட்டது. எனக்கென அவர் நேரம் ஒதுக்கிய நாட்கள் எல்லாம் மீண்டும் கிடைக்குமா? அந்த பொன்னான நாட்களை நினைத்து நினைத்து அவரை மறக்கவும் முடியாமல் நான் தவித்து கொண்டிருக்கின்றேன். அப்பா, என் வாழ்க்கைக்கு ஒரு வழி சொல்லுங்கள் அப்பா என்று என் பிள்ளையான நீ என்னிடம் கேட்கும் பொழுது நான் எப்படி உன் வாழ்க்கையை அப்படியே விட்டு விடுவேன்? இன்றே நீ நேசித்தவர் உன் வசம் வரும்படியாக நான் செய்ய போகின்றேன். நீ அவர் மீது எந்த அளவிற்கு அன்பு வைத்துள்ளாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். அதனால்தான் அவர் வெறுத்த பொழுதிலும் உன்னால் அவரை மறக்க முடியவில்லை. அவர் பேசவில்லை என்றாலும் நீ பேச வேண்டும் என்று துடிக்கின்றாய். அவர் உனக்காக நேரம் ஒதுக்கவில்லை என்றாலும் அவருக்காக உன்னுடைய வாழ்க்கையை தயாராக இருக்கின்றாய். அவருக்காக மட்டுமே என்னுடைய வாழ்க்கை என்று இருக்கின்றாய். கவலை கொள்ளாதே. நீ எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. உனக்கென நல்ல விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும். உனக்காக உன் அப்பா நான் இருக்கின்றேன். நீ எந்த வாழ்க்கை வாழ வேண்டும், அவருடன் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று கனவு கண்டாயோ அதே போன்று நிச்சயமாக இருப்பாய். உன்னுடைய எதிர்காலம் சந்தோஷமாக அமையும். இப்பொழுது உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று நினைக்கின்ற உன்னவர் உன்னை புரிந்து கொண்டு உன் வசம் வந்து அவர் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கப் போகின்றார். இது நாள் வரை நீ கஷ்டங்களை அனுபவித்தாய் அவர் மூலமாக. இனிமேல் அவரிடமிருந்து உனக்கு சந்தோஷம் மட்டுமே அமைய போகின்றது. நீ அவருடன் எப்படியெல்லாம் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று ஒரு மாளிகையையே கட்டி வைத்துள்ளாய். அந்த மாளிகையில் அவருடனான உறவு எப்படி இருக்க வேண்டும் என்று நினைத்திருக்கின்றாயோ அப்படியே இருப்பாய். உன் மனம் இன்னும் குழப்பத்தில் இருந்து தெளிவதாக இல்லை. எப்பொழுதும் நீ எதிர்பார்த்தபடியே எல்லாம் நடக்க வேண்டும் என்று நினைத்தாய். அதில் கொஞ்சம் மாறி போனாலும் ஏமாற்றம் அடைந்து குழம்பி தவிக்கின்றாய். இடையில் மாறும். எதை கண்டும் அஞ்சாதே தங்கமே. முடிவு உனக்கு சாதகமாகத்தான் அமையும்.
உன்னுடைய காதல் நிச்சயமாக வெற்றி பெறும். உன்னுடைய காத்திருப்புக்கான பரிசு கிடைக்கும். நீ எதிர்பார்த்த நல்ல முடிவுகள் உன்னை வந்து சேரும். நீ வாழ்க்கையில் பலமுறை தோல்வியுற்றுள்ளாய். வெற்றி சில முறைதான் என்றாலும் அது உனக்கு மிக பெரிய வெற்றியாக அமைய உள்ளது. அதே போல்தான் உன்னவர் உனக்கு கிடைக்கக்கூடியது உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய வெற்றி. அதை நான் உனக்கு நிச்சயமாக தருவேன். இன்றே உனக்கு நல்ல விஷயம் நடக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.